الحمد لله الحمد لله رب العالمين الصلاه والسلام على سيد الانبياء والمرسلين وعلى اله وصحبه اجمعين اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم الا بذكر الله تطمئن القلوب وقال رسول الله صلى الله عليه وسلم المؤمن القبي خير واحب الى الله من المؤمن الضعيف وفي كل خير அவுகமாலா அலை ஹிசலாத்து வசலாம் புகழனைத்தும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக வல்லோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக சாந்தியும் சமாதானமும் இருலக தலைவர் எம்பெருமான் சல்லல்லாஹு அலைஹு வசல்லம் அந்நபர்கள் மீதும் அன்னாரின் உம்மத்தாகிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாகுக அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே இறைவன் நமக்கு ஒரு சத்தியமான மார்க்கத்தை தந்திருக்கிறான் மார்க்கத்திற்கு தீர்வு சொல்லப்படாத எந்த ஒரு சட்டமும் இல்லை என்ற அளவிற்கு இந்த மார்க்கத்தை அல்லாஹ் முழுமைப்படுத்தி இருக்கிறான் மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அத்துணை பிரச்சனைகளுக்கும் உரிய தீர்வு இஸ்லாத்தில் இருக்கிறது அதனால்தான் இஸ்லாத்தில் தன்னை இணைத்து கொண்டவனுக்கு முஸ்லிம் என்பதாகச் சொல்லுவார்கள் முஸ்லிம் என்று சொன்னால் தன்னை முழுமையாக அடிபணிந்து கொண்டவன் என்று அர்த்தம் அப்போ ஒருவன் முஸ்லீம் ஆகிவிட்டால் அவனுக்கென்று ஒரு வழிமுறையை மார்க்கம் சொல்லி தருகிறது அவனுக்கென்று ஒரு கலாச்சாரத்தை மார்க்கம் காட்டுகிறது அல் குர்ஆன் ஒரு இடத்தில் இப்படி பேசும் அல்யோம அக்மல் துலக்கும் தீனக்கும் வ அத்மம் து அலைக்கும் உங்களுக்கு நாம் இஸ்லாத்தின் என்னும் மார்க்கத்தை பரிபூர்ணப்படுத்தி விட்டோம் இதில் எந்த குறையும் கிடையாது என்பதாக அல்லாஹுவின் வாக்கு பேசும் அப்போ ஒருவன் இஸ்லாத்திற்குள் நுழைந்து விட்டால் அவனுக்கென்று ஒரு ஒரு கோட்பாடு இருக்கிறது ஒரு வரைமுறை இருக்கிறது தான் நினைத்ததை திருமணம் செய்து கொள்ள முடியாது தன் இச்சையை பூர்த்தி செய்வதற்காக தான் நினைத்தவர்களை எல்லாம் திருமணம் செய்து விடுவது ஒரு முஸ்லிமால் முடியாது வயிறு பசிக்கிறது என்பதற்காக மார்க்கம் அனுமதி தராத விஷயங்களை அவன் சாப்பிட்டு வயிறை நிரப்பிவிட முடியாது பணத்தை சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக எதையெல்லாம் செய்து பொருளை ஈட்டிவிடலாம் என்று ஒரு முஸ்லிமால் செய்துவிட முடியாது மார்க்கம் இதை செய்தால் ஹலால் இதை செய்தால் ஹராம் என்று தனித்தனியாக அவனுக்கு வழிமுறைகளை வகுத்து தந்திருக்கிறது அதன் அடிப்படையிலே இன்றைக்கு பரவலாக இந்தியாவில் பேசப்படக்கூடிய மிக முக்கியமான விஷயம் ஜூன் இருபத்தி ஒன்று யோகா தினமாக அறிவிக்கப்படுகிறது சுமார் நூற்றி தொண்ணூறு நாடுகள் இந்தியா உட்பட யோகா தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது அதில் பல நபர்களுக்கு அழைப்புகள் கொடுக்கப்படுகிறது வாருங்கள் யோகா பயிற்சி மேற்கொள்ளுவோம் அதில் உள்ளத்திற்கு நிம்மதி இருக்கிறது உடலுக்கு ஆரோக்கியம் இருக்கிறது அனைத்து நபர்களும் சமயம் பாராது வந்து இந்த யோகாவில் கலந்து கொள்ளுங்கள் என்பதாக உலகம் முழுவதும் இன்றைக்கு அறிவிப்பு செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது எல்லா மீடியாக்களிலேயும் யோகாவில் கலந்து கொள்பவர்களை குறிப்பிட்டு காட்டப்படுகிறது அதனால் பயிற்சியில் மேற்கொண்டவர்களுக்கு ஏற்பட்ட பிரயோஜனங்களை காட்டப்படுகிறது உண்மையில் இந்த யோகாவின் நிலை இஸ்லாத்தில் என்ன கூறுகிறது குர்ஆனும் ஹதீஸும் இந்த யோகாவை பற்றி என்ன கூறுகிறது முதல் கட்டமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் இஸ்லாமிய சமுதாயத்தில் அநேக நபர்களுக்கு யோகா என்றால் என்னவென்றே தெரிவதில்லை யோகா எப்படி உருவானது குர்ஆன் ஹதீஸினுடைய பார்வையில் யோகாவின் நன்மைகள் என்ன அது அனுமதி இருக்கிறதா இல்லையா என்பதை ஒவ்வொரு நபர்களும் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும் முதல் கட்டமாக சொல்லி காட்டுகிறார்கள் யோகா என்று சொன்னால் அதனுடைய வார்த்தையில் யுஜ் என்ற சமஸ்கிருத வார்த்தையிலிருந்து எடுக்கப்பட்டது யுஜ் என்று சொன்னால் இணைந்து கொள்ளுதல் சேர்ந்து கொள்ளுதல் என்ற அர்த்தத்தை தரும் அப்போ ஒவ்வொரு நபர்களும் சமயம் பாராது அனைத்து நபர்களும் ஒரு உடற்பயிற்சியில் ஒன்றிணைந்து சேர்ந்து கொள்ளுவதற்கு பயன்படுத்தக்கூடிய வார்த்தை யோகா அதனால் எல்லா நபர்களும் வந்து பயன்பெற்றுக் கொள்ளலாம் என்பதாக முதல் நபராக சில நபர்கள் கருத்தை வைக்கிறார்கள் இரண்டாவதாக சில நபர்கள் இப்படி சொல்லுகிறார்கள் அதை உடல் பயிற்சியாக மட்டும் பாருங்கள் மதம் சம்பந்தப்பட்ட பார்வைகளை விட்டுவிட்டு உடல் பயிற்சியாக ஆரோக்கிய தரும் செயலாக மட்டும் நீங்கள் பாருங்கள் என்பதாக ஒரு சில சாரார்கள் சொல்லிக் காட்டுகிறார்கள் முதல் கட்டமாக ஒரு முஸ்லிம்

அது நல்ல பிரயோஜனத்தை தருகிறது என்பதற்காக எல்லாத்தையும் ஒரு முஸ்லீம் செய்துவிட முடியாது ஒரு கண்ணாடி இருக்கிறது கண்ணாடியில் தண்ணீர் ஊற்றினாலும் பளிச்சென்றாகும் சுத்தமாகும் அதே கண்ணாடியில் சிறுநீர் ஊற்றினாலும் சுத்தமாகும் அப்ப தண்ணீரும் சிறுநீரும் ஒன்றாகிவிடுமா யோசித்துப் பார்க்கிறோம் மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட விஷயங்கள் சில வேளைகளில் நல்ல ரூபத்திலே வந்து இதையும் நல்ல திணியும் இருக்கலாம் என்று ஒரு முஸ்லீம் எடுத்துக்கொள்ள முடியாது முதல் கட்டமாக ஒரு முஸ்லிம் யோகாவைப் பற்றி அவன் எப்படி சிந்தனை இருக்க வேண்டும் கிதாபுகள்ல எழுதுறாங்க யோகாவின் அடிப்படை மாற்று மத சகோதரர்களுடைய புனித நூலான பகவத்கீதையினிலிருந்து எடுக்கப்பட்டது அதனுடைய வேலையை பார்க்கிறார்கள் பகவத் கீதையிலிருந்து எடுக்கப்பட்டது அந்த கீதையில் கிருஷ்ணன் அர்ஜுனனுக்குச் சொல்லுகிறான் நீ யோகா பயிற்சியை மேற்கொள் அப்படி செய்தால் உன் உள்ளம் நிம்மதியடையும் என்ற வார்த்தைக்கு இதிலிருந்து எடுக்கப்படுகிறது அப்ப பல நபர்கள் இதை அடிக்கோளாக அமைத்து சுமார் நான்காயிரம் வருடத்திற்கு முன்பதாக எழுதப்பட்டதை இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மல்யுத்த வீரர்கள் யோகா பயிற்சி நிலையங்கள் மனோ தத்துவ ரீதியில் இருக்கக்கூடிய யோகா பயிற்சியை நீங்கள் மேற்கொள்ளுங்கள் என்பதாக ஒவ்வொரு நபர்களுக்கும் அறிவிப்பை செய்து கொண்டே இருக்கிறார்கள் யோகா பயிற்சியை மேற்கொள்ளுங்கள் உள்ளத்திற்கு நிம்மதி இருக்கிறது என்கிறார்கள் அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் உரியதன் அல்லாஹ்வின் நல்லடியார்களே நிம்மதி என்று சொன்னால் அல்லாஹ் எதைச் சொல்லுகிறான் என்று பாருங்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் அலா அறிந்து கொள்ளுங்கள் விவிக்ரில்லாஹி தத்மைன்னல் குலூப் நிச்சயமாக அல்லாஹ்வின் விக்ரை கொண்டுமட்டும் தான் உள்ளத்திற்கு நிம்மதி இருக்கிறது அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் ஒரு வார்த்தையை முன்பு அலா என்ற வார்த்தையை இணைத்தால் கவனமாக கேளுங்கள் என்ற அர்த்தத்தை தரும் கவனமாக கேளுங்கள் அடுத்து சொல்லக்கூடிய வார்த்தை மிக முக்கியமானது விதித்திரில்லா அல்லாஹுவினுடைய தியானத்தை விக்கிரை கொண்டு மாத்திரந்தான் உள்ளத்திற்கு நிம்மதி ஒரு முஸ்லிமுடைய பார்வை இப்படி இருக்க வேண்டும் பல நபர்கள் யோகாவின் பிரயோஜனத்தை எங்களுக்கு சொல்லுகிறார்களே இப்படி இருக்கிறது உள்ளம் நிம்மதியடைகிறது சொல்லுகிறார்களே நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள் மாற்று மத கலாச்சாரம் நல்ல ரூபத்தில் நம்முடைய வாழ்க்கையில் வந்து புகுந்துவிட்டால் நம்மை வெகு சீக்கிரமாக குவிரிலும் சிறுக்கிலும் நம்மை கொண்டு போய் சேர்த்துவிடும் என்பதை மறந்துவிடக்கூடாது நாமும் யோகா பயிற்சி நிலையங்களுக்கு செல்லுவோமே அடைகிறது என்று சொன்னால் அர்த்தம் என்ன தெரியுமா உன்னுடைய மார்க்கத்தில் கிடைக்கவில்லை அல்லாஹ் பொய்யாக்குகிறாய் மார்க்கத்தில் நிம்மதி இல்லாத நிம்மதியா குரான் ஹதீஸும் சொல்லி தராத வாழ்க்கையா இப்ப நிம்மதி என்பதை அல்லாஹ் குரானில் வைத்திருக்கிறான் மார்க்கத்தில் வைத்திருக்கிறான் அதை விடுத்துவிட்டு நாம் மற்ற இடங்களுக்கு செல்லுவது என்பது அல்லாஹ் ரசூலை புறக்கணிப்பதை போன்றாகும் யோசித்து பார்க்கிறோம் முதல் கட்டமாக யோகா உருவான வரலாறு ஆணி அதுவே அது மாற்று மத கொள்கையிலிருந்து வெளிவந்தது இதை பார்த்துவிட்டு மார்க்கம் அறியாத பல நபர்கள் முகா யோகாவுடைய நிலையங்களுக்கு செல்லுவதும் தன்னை ஈடுபடுத்தி ஆர்வத்தோடும் சில நபர்களோடு பிரபலியமான பிரபலங்களோடு தன்னை இணைத்துக் கொண்டு மீடியாக்களுக்கு விளம்பரங்கள் கொடுப்பதும் இஸ்லாமிய சமுதாயத்தில் பெருகி வந்து கொண்டே இருக்கிறது சவுதி அரேபியாவினுடைய உளமாக்கல் அசஹரியானி யூனிவர்சிட்டியினுடைய உளமாக்கல் தானுலுளும் தேவ்பந்தினுடைய பல்வேறுபட்ட பலதரப்பட்ட உளமாக்கலினுடைய கூட்டமைப்பு முஃப்திகளுடைய பத்துவாக்களை வெளியிட்டு காட்டுகிறார்கள் ஒரு முஸ்லிம் யோகா என்று சென்றுவிட்டால் அவன் திட்டமாக ஹராம் என்று சொல்லி காட்டுகிறார்கள் ஹராம் என்று சொல்லி காட்டுகிறார் உள்ளத்தை நிம்மதி நிம்மதியை ஏற்படுத்துவதற்கு அல்லாஹ் வைத்திருக்கிறார் யோகாவுடைய விஷயத்தில் சொல்லும் பொழுது சொல்லுகிறார்கள் நிம்மதியை தேடி ஒருவன் செல்லுகிறானேயானால் அது பார்ப்பதற்கு நிம்மதியை போன்று இருக்கும் அதில் உண்மையான நிம்மதி இருக்காது என்று சொல்றார் இரண்டாவது விஷயமாக சொல்லி காட்டுவார்கள் தன்னைத்தானே வருத்திக் கொள்ளுதல் என்ன செய்வாங்க யோகாவில் வேக வேகமாக போய் சூரியனுக்கு முன்னால் உட்கார்ந்து இருப்பாங்க வெயிலில் தான் இருப்பார்கள் வெயிலிலே இருக்க வேண்டும் பல மணி நேரங்கள் இருக்க வேண்டும் இறுக்கமான ஆடைகளை அணிந்து கொண்டு இருக்க வேண்டும் ஆண்கள் பெண்கள் கலப்படப்பட்ட நிலையிலே உட்கார்ந்து இருக்க வேண்டும் சூரியனுக்கு முன்னால் சில மணி நேரங்கள் மூச்சு சுவாச பயிற்சியை மேற்கொள்ளுவார்கள் இதெல்லாம் யோகாவில் வரும் யோகாவில் வந்துடும் முதல் கஷ்டப்படுத்தி கொள்ளுதல் செய்கிறார்கள் என்பதற்காக வருத்தி கொள்வதை மார்க்கம் வன்மையாக கண்டிக்கிறது உன்னுடைய உடல் உறுப்புகளை எல்லாம் உனக்கு அமானிதமாக கொடுத்திருக்கிறார் உன் கண் உனக்கு கொடுக்கப்பட்ட அமானிதம் உன் நாக்கு உனக்கு கொடுக்கப்பட்ட அமானிதம் உன் கைகளும் கால்களும் உனக்கு கொடுக்கப்பட்ட அமானிதம் இந்த அமானதத்தை பற்றி நாளை மறுமையில் அல்லாஹ் உன்னிடத்தில் விசாரிப்பான் எந்த விஷயங்களில் உன்னுடைய நாம பேசலைனா கூட உறுப்புகள் பேச ஆரம்பிக்குமா அல்லாஹ் சொல்லுகிறான் அல் குரானிலே நாளை மறுமையில் உன்னுடைய நாவுக்கு நாம் பூட்டு போட்டு விடுவோம் நாக்கு மட்டும்தான் நமக்கு சொந்தம் மற்றது எல்லாம் பேச ஆரம்பித்துவிடும் அவர் என்னை பணியாயமான முறையில் பாவமான காரியத்தில் பயன்படுத்தி நான் உண்மை உங்களுடைய பாதங்கள் பேசும் பாவமான காரியத்திற்கு நாங்கள் நடந்து சென்றோம் ரப்பே பாதம் பேசும் முதல் கட்டமாக சொல்லுகிறார்கள் யோகாவின் மூலமாக ஒரு அடியான் தன் கை கால் உடல் உறுப்புகளை வருத்தி கொள்கிறான் இது மாட்கம் வன்மையாக தடை செய்கிறது பெருமானார் காலத்திலே ஒரு தோழர் வருந்தார் வந்து முதல் தடவை சொன்னார் நான் தான் நிற்பேன்னர் இரண்டாவது உட்கார மாட்டேன்னர் மூன்றாவது யாரோடையும் பேச மாட்டேன் காலையிலிருந்து ரொம்ப நேரமா வெயில் நிற்கிறார் எப்பொழுது பெருமான் செல்லல்லா வளைகு செல்லம் அந்த வழியாக வந்தார்களோ அவரை பற்றி விசாரணை செய்தார்கள் ஏன் அவர் ரொம்ப நேரமாக வெயிலே நிற்கிறார் உட்கார்றதில்லையே கேட்கும் பொழுது வந்த தோழர்கள் ரசூலுல்லாவிடத்தில் சொன்னார்கள் யார் ரசூலல்லா அவர் இதுபோன்று இதுபோன்று என்ன செய்கிறார் தன்னைத்தானே வருத்திக் கொள்கிறார் சொல்லும் பொழுது பெருமான் சல்லல்லாஹ் வளைஹுவம் அவர்கள் சொன்னார்கள் அவருக்கு நீங்கள் அறிவிப்பு சொல்லுங்கள் போய் சொல்லுங்கள் அவரை நிழலில் மர நிழலில் உட்கார வையுங்கள் அவருக்கு தண்ணீரை கொடுங்கள் வேகமாக மக்களோடு அவரிடத்தில் பேச வேண்டும் என்று சொல்லுங்கள் என்றார்கள் சல்லல்லா அலேசி உடல் உறுப்புகளை வருத்தி கொள்வதை மார்க்கம் மிக வன்மையாக கண்டிக்கிறது அதே நேரத்தில் இருக்கக்கூடிய பலஹீனத்தை செய்கிறது எப்பொழுதுமே உடல் பயிற்சி எக்ஸசைஸுக்கு மார்க்கம் தடை செய்ததே இல்லை பெருமான் செல்லாகு அழகி வசனம் அதை விரும்புகிறார்கள் ஒரு ஹதீசில் ரசூலா இப்படியே சொல்லுவார்களே தொழுகை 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 என்று மட்டும் மசுதோடு முடங்கிவிட வேண்டாம் அல்மோக் கவிங்

ஒரு நேரத்திலே ரசூலி சல்லா அலி செல்லம் மக்காவுடைய வீதிகளில் கொண்டிருக்கும் பொழுது வீரர்கள் குதிரை பயிற்சி மேற்கொண்டு கொண்டிருந்தார்கள் சண்டை மூட்டு கொண்டிருந்தார்கள் பழகி கொண்டிருந்தார்கள் அம்பை மெய்து எய்து பழகி கொண்டிருக்கும் பொழுது இதை செல்லல்லாக அலைகி செல்லம் அவர்கள் சொன்னார்கள் இதை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள் இதை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள் சல்லல்ல செல்லம் மூன்று விஷயங்களை குறிப்பாக வலியுறுத்தி சொன்னார்கள் குதிரை ஓட்டுவதை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள் நீச்சல் அடிப்பதை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள் அம்பு எய்வதை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள் சல்லல்லா அலே செல்லம் ஆர்வம் ஒரு மொமின் பலகீனமாக இருந்துவிடக் கூடாது அவனுக்கென்று உடலில் ஆரோக்கியம் இருக்க வேண்டும் ஆரோக்கியத்தின் மூலமாகத்தான் அவன் அல்லாவை அடைய முடியும் என்றார்களே சல்லல்லா அலே எப்பொழுதும் மார்க்கம் ஒரு நபருக்கு உடற்பயிற்சி ரீதியான முறையில் எப்பொழுதும் தடையாக இருந்ததில்லை ஆனால் ரசூலுக்கு மாற்றமான வழிகளை தேர்ந்தெடுத்துக் கொள்வதை மார்க்கம் வன்மையாக கண்டிக்கிறது அனைத்தையும் தாராளமாக செய்து கொள்ளலாம் ஆனால் அல்லாஹ் ரசூல் எதை தடுத்தார்களோ அதை கொண்டு நாம் என்ன செய்த கூடாது உடலில் ஆரோக்கியத்தை ஏற்படுத்திவிடக்கூடாது அப்ப நாம முதல் கட்டமாக யோசித்து பார்க்கிறோம் யோகாவின் மூலமாக தன்னை தானே சொல்லி கொள்ளுதல் யோகாவில் இருக்கக்கூடிய சில முக்கியமான விஷயங்கள் உடல் பயிற்சி ரீதியான விஷயங்களை அல்லாஹ் நமக்கு மார்க்கமாகவே தந்து விட்டானே இதை விட்டுவிட்டு நாம் எங்கு போய் சக்தியை கண்டு தேர்த்து கொள்ள போகிறோம் மார்க்கமாகவே அல்லாஹ் நமக்கு ரப்பு தந்து விட்டானே தொழுகையை ஒரு நேமமாக எடுத்து யோகாவில் இருக்கக்கூடிய அத்துணை பயிற்சிகளும் அல்லாஹ் தொழுகையில் தந்துவிட்டான் முதல் கட்டமாக சொல்லி காட்டுறாங்க ஒரு முக்மின் யோகாவில் போய் கத்துக்கொள்ளக்கூடிய முதல் பயிற்சியை சொல்லி காட்டுகிறார்கள் தாலாசனம் அப்படின்வாங்க தாலாசனம்னா வேற ஒன்றும் இல்லை நாம தொழுகையில தக்பீர் கட்டுவதற்காக வேண்டி ஒரு நிலை நிற்கிறோம் அல்லவா இரண்டு கைகளையும் தொங்க விட்டு நிலை நிற்பதைத்தான் யோகாவில் தாலாசனம் சொல்றாரு வேற ஒன்றும் இல்லை அவர் ருக்கு செய்ததை பார்த்து விட்டு சொல்றாங்க இது உத்லாசனம் அவங்க பேர் வச்சிருக்கிறாங்க நம்ம செய்கிறோம் ருக்கு குனிந்து அல்லாஹிற்கும் முன்னால் நாம் செய்யக்கூடிய ருக்கோ அறையும் யோகாவில் ஒரு பயிற்சியாக மேற்கொண்டு இருக்கிறார் நாம் சஜிதா செய்கிறோம் அல்லவா சிரஷ்டாங்கம் சிரஷ்டாங்க சனம் இதை நாம் சஜிதா அல்லாஹ் வணக்கமாக தந்து விட்டானே அப்படி இருக்கும் பொழுது மாற்று மத கலாச்சாரங்களை நாம் ஒதுக்கி வைத்துவிட்டு அல்லாஹ் ரசூல் நமக்கு சொன்ன விஷயங்களை நம் வாழ்க்கையில் எடுத்து கடைபிடிக்கும் பொழுது அல்லாஹ் அல்ல சானகுவத்தாலா நிறைய சிறப்புகளை வைத்திருக்கிறார் வாழ்க்கையில் நிம்மதி தீனில் இருக்கிறது வாழ்க்கையில் நிம்மதி மார்க்கத்தில் இருக்கிறது வாழ்க்கையினுடைய ஆரோக்கியம் மார்க்கத்தை பின்பற்றுவதில் இருக்கிறது கலாச்சாரங்களை பார்த்தோ பிற மதத்தினுடைய அடிப்படைகளை பார்த்தோ நாம் நம் மனதை தளரவிட்டு விடக்கூடாது என்ன பெருமான் செல்ல அழி செலம் காலத்துல தௌராத்துடைய வேதத்தை ஒரு தடவை உமர்றது எல்லாரும் படிச்சு கொண்டிருந்தாங்க நமக்கெல்லாம் தெரியும் எப்போ தவிர ரசூலுல்லாஹ் வந்துட்டார்களோ எப்பொழுது ரசூலுல்லாஹுக்கு வேதம் கொடுக்கப்பட்டு விட்டதோ அதற்கு முன் வந்த வேதங்கள் எல்லாமே முடிச்சு ஆயிடுச்சு ஒவ்வொரு பீரியடும் ஒரு ஆட்சியாக இருக்கட்டும் அந்த ஆட்சி விண்ணாயிட்டா அதுக்கு முன்னாடியோட ஆட்சியுடைய டைம் முடிஞ்சு போச்சு அதே போன்றுதான் ரசூல்லாஹ் வந்து விட்டால் முன் உண்டான வேதங்கள் தௌராத்தாக இருக்கட்டும் ஜபூராக இருக்கட்டும் இஞ்சிலாக இருக்கட்டும் அதனுடைய வேல்யூ முடிஞ்சு போச்சு ஆனா உமரதி எல்லாரும் என்ன செஞ்சாங்க அந்த தௌராத்துடைய வேதத்தை பார்த்து படித்து கொண்டிருந்தாங்க இதுவும் அல்லாஹ்வுடைய வார்த்தை தானே படித்து கொண்டிருந்து படித்ததை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை இதை போய் ரசூல் அல்லாஹிடத்தை எடுத்து காமித்து சொன்னார்களாம் யார் ரசூல் அல்லா இந்த தௌராத்திலும் அழகழகான வாஸ் விஷயங்களை அல்லா சொல்லுகிறானே இதையும் நாம் பின்பற்றி விடலாம் அல்லவா இதையும் நம் வாழ்க்கையின் நோக்கமாக எடுத்துக்கொள்ளலாம் அல்லவா என்ற வார்த்தையை கேட்டவுடன் பெருமானாரினுடைய முகம் மாறியது முகம் மாறியது கோபத்தால் ரசூலுல்லா சிவந்ததே முகம் சிவந்து ரசூலுல்லா சொன்னார்கள் லவ் கான மூசா ஹையன் லயச அழுகூ இல்லை திபாலி பெருமானார் சொன்னார்கள் மூசா இந்த வேதத்திற்கு சொந்தமான நபியே உயிரோடு இருந்தாலும் அவரும் என்னைத்தான் பின்பற்றியாக வேண்டும் சொன்னார்களே ரசூலுதாய் சொல்லதா லேசனி யோசித்து பார்க்கிறோம் அல்லாஹ் நமக்கு ஒரு கண்ணியமான மார்க்கத்தை தந்திருக்கிறார் மார்க்கத்தில் கிடையாது அனைத்திற்கும் அல்லாஹ் இந்த மார்க்கத்தில் நாம் தீர்வை தேட வேண்டுமே தவிர மாற்று மத கலாச்சாரங்களை பின்பற்றி தான் நம்முடைய வாழ்க்கையில் நிம்மதியை தேட வேண்டும் என்ற அவசியம் இல்லை அல்லாஹ் எல்லாத்திலும் நிம்மதியை இதில் வைத்திருக்கிறார் ஒவ்வொரு முக்மீன்களுக்கும் அல்லாஹல்லா அக்கொள்கை ரீதியான சோதனைகளை தொடர்ந்து தந்து கொண்டே இருந்தார் இஸ்லாமிய சமுதாயத்திற்கு இந்த கொள்கை பிரச்சனை இப்பொழுது நேற்று மட்டுமல்ல பெருமானாருடைய காலத்திலிருந்தே வந்தது பெருமானாருடைய காலத்திலிருந்தே முஸ்லீம்களை குறிவைத்து மாத்திரமே என்ன செய்வாங்க அவர்களை கொள்கையிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் சத்திய மார்க்கத்தில் இருந்து அவர்களை வெளியில் கொண்டு வந்து விட வேண்டும் அல்லாஹுடைய உதவியை துண்டிக்கக்கூடிய ஒரு வெற்று மனிதனாக அவனை மாற்ற வேண்டும் என்பதற்காக பெருமானாருடைய காலத்திலிருந்தே முயற்சிகள் நம்முடைய சமீபத்தில் இருக்கக்கூடிய தீனே இலாஹி யாருடைய மதத்தையும் இப்படித்தான் ஆங்கிலேயர்கள் கொண்டு வந்தான் இந்த யூதர்களுடையும் ஆங்கிலேயர்களுடைய பழக்கம் இது முஸ்லிம்களை இறைவனை விட்டும் துண்டிக்க வேண்டும் என்பதற்காக பெயரளவில் பிரச்சனை பயிற்சியை பற்றி எத்திவைத்துக் கொண்டே இருப்பாங்க அதில் ஒன்று உருவானதுதான் இந்த யோகா அக்பர் தீனை இலாகி வந்தார் தீனே இலாகி என்னும் ஒரு கொள்கையை தோற்றுவித்தார் எம்மதமும் சம்மதம்தான் ஒரு ஒரு முஸ்லிம் முஸ்லிம் அல்லாதவரை திருமணம் முடித்துக் கொள்ளலாம் சொந்த பந்தங்கள் ஏற்படுத்தி கொள்ளலாம் என்பதாக பொதுவாக அறிவிப்பை செய்தார் தேவ்பந்தனுடைய உளமாக்களுடைய மிகப்பெரும் தியாகத்தினுடைய விளைவு இன்றைக்கு தீனி இலாகி என்னும் மதம் இல்லாமலானது பெருமானார் காலத்திலும் இந்த பிரச்சனை இருந்தது பெயரளவில் முஸ்லிம்களாக மாற்ற வேண்டும் அவர்களுடைய உள்ளத்தில் முஸ்லீம் என்னும் பெயர் இருக்கும் ஆனால் கொள்கை ரீதியாக அவன் அல்லாஹ்விடத்தில் எதையும் கேட்க தெரியாதவனாக இருக்க வேண்டும் எனக்கு தான் நிம்மதி இதிலே கிடைச்சிருதே இப்படியே நான் இருந்து விட்டு போகிறேன் எதற்கு மஸ்ஜிதுக்கெல்லாம் போய் நான் தொழுகணும் நல்ல காரியம் செஞ்சாதான் அல்லாஹுக்கு பிடிச்சு போயிருதே வாழ்க்கையில் நிம்மதி இருக்கிறதே எதற்கு நான் அங்கிட்டுலாம் போக வேண்டும் என்று ஒரு பெயரளவில் இஸ்லாமிய சமுதாயத்தை உருவாக்குவதற்காக மிகப்பெரிய முயற்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதை நாம் சிந்தனையில் வைக்க வேண்டும் முசைலமா என்று சொல்லக்கூடிய ஒருவன் ரசூலுல்லா காலத்தில் தோன்றுனான நபியவர்கள் நபியவர்களுடைய ஆட்சி நிறைய இடங்களில் பரவி வந்துக்கிட்டு இருக்கும்போது முசைலமான்ற ஒருத்தர் வந்தான் அவனும் சொன்னால் பெருமானாருக்கு ஒரு லெட்ரை போட்டான் லெட்ரை போட்டு சொன்னால் முகம்மத் நலமாக இருக்கிறீங்களா மின் மொ முசைலமா முஹம் முசைலமாகாகிய நான் முகம்மதுக்கு எழுதக்கூடிய கடிதம் நானும் ரப்பு இறை தூதர் தான் நீனும் இறை தூதர் தான் என்னுடைய பகுதியில் நான் இங்கிட்டு வச்சுக்கிறேன் ஓம் பகுதியில் நீ வச்சிக்க அதாவது என்ன நினச்சிட்டார் இந்த முசைலமா ஒரு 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 ரவுடி வந்து என்ன செய்வான் ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில் மாமூல் வசூல் பண்றதுக்காக வேண்டி பிரிச்சுக்கிருவாங்க பார்த்தீங்களா அந்த மாதிரி இந்த முசைலமா என்ன செய்கிறார் முகம்மதுக்கு லெட்டரை போடுகிறார் பெருமான் சல்லல்லாஹு அலைஹு வசல்லம் அவர்கள் எப்பொழுது இந்த கடிதத்தை வாங்கி படித்தார்களோ ரசூலுல்லா சொன்ன முதல் இதுதான் அல் முசைலமா கதாம் மிகப்பெரிய பொய்யன் என்றார்கள் சல்லல்லாஹ் அலைஹு வசல்லம் எப்பொழுதெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும் பொழுது அதை ரசூல்லா சல்லா அலிஸ்லம் சுமூகமாக தீர்ப்பார்கள் ஆனால் நபித்துவத்தை பங்காளுவதற்காக வேண்டி யார் ஒருவர் பொய் சொன்னாரோ தன்னை நபி என்று வாதிட்டாரோ அவரை அவருடைய இறுதி முடிவு மிக கொடூரமாக இருந்தது சஹாபாக்கள் இவரை மிக கொடூரமான முறையில் கொலை செய்தார் முசைலமாவுடைய கா காலத்திலிருந்து தொன்று தொட்டு இஸ்லாத்திற்கு கொள்கை ரீதியான குழப்பங்களை தந்து கொண்டிருந்தவர்கள் ஏராளம் அதன் அடிப்படையில் சமீபத்தில் பார்த்திருப்போம் அஹமது மிர்சா ஹுலாம் காதியானி காதியானி ஒரு கூட்டம் இருக்கிறது நம்மளை போலவே என்ன செய்வாங்க அழகா தாடியை வச்சிருப்பாங்க தொப்பியை வைத்திருப்பார்கள் நம்மை விட அழகான முறையில் மார்க்கத்தை சொல்லுவார்கள் ஆனா அவர்கள் தன்னை என்ன செய்வாங்க முகம்மதையும் ரசூலாக ஏற்றுக்கொள்ளுவார்கள் அதோடு சேர்த்து மிர்சா ஹுலாம் என்பவரையும் இரு தூதராக ஏற்றுக்கிருப்பாங்க கடைசியில தான் தெரியும் இவ்வளவு நேரம் ஒரு காஃபி தந்து தான் நான் மார்க்கத்தை கேட்டுக்கொண்டிருந்தேனா என்று அதுவும் மார்க்கம் தெரியாதவர்களும் கூட அப்படியே நம்பி அவரின் பக்கம் ஏமான் கொள்ளக்கூடிய சூழ்நிலைகளும் உண்டாகும் காதியானியை பொறுத்த வரைக்கும் ராபித்தத்தை ஆலமி இஸ்லாமியா சவுதியில் இருக்கக்கூடிய ஃபத்துவாவுடைய உலமாக்கலினுடைய கூட்டமைப்பும் ஃபத்துவா இருக்கிறது அவர்கள் இஸ்லாத்தை அவர்கள் இஸ்லாத்தை விட்டு வெளியேறியவர்கள் அபிரிஸ்தானில் அவர்களுக்கு இஸ்லாமியர்கள் இடம் தர வேண்டாம் அவர்களுடைய பெண் மக்களை திருமணம் முடிக்க வேண்டாம் என்ன அவர் இதுவரைக்கும் இஸ்லாமிய இடம் இடம்பெறாதவர் என்பதாக இதுவரைக்கும் இருக்கிறது யோசித்து பார்க்கிறோம் என்ன இந்த குழப்பம் கொள்கை சார்ந்த குழப்பம் முஸ்லிம்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய இறை அச்சத்தை நீக்குவதற்காக பல்வேறு ரூபங்களில் சோதனைகளாக ஒவ்வொரு காலகட்டத்தையும் அல்லாஹ் கொடுத்துக்கொண்டே கொண்டே இருக்கிறான் ஆனால் நாம் விழிப்பு தினத்தை நாம் முன்னிறுத்து நடத்துவதோ ஒரு பயிற்சிய உடல் பயிற்சி என்ற ரூபத்திலும் கூட நாம் அதை நெருங்க வேண்டாம் அல்லாஹ் உண்மையான மார்க்கத்தை விளங்கி அமல் செய்யக்கூடிய நற்பாக்கியம் பெற்றவர்களாக அல்லாஹ் அல்லுவா நம் அனைவர்களையும் அல்லாஹ் ரசூல் எதை சொன்னார்களோ அதை முழுமையாக பின்பற்றி அல்லாஹ் ரசூல் எதை தடுத்தார்களோ அதை தன் வாழ்க்கையிலிருந்து அற்புறப்படுத்தக்கூடியவர்களாக நாளை மறுமையில் பெருமான் சல்லாஹ் அலைஹு வசல்லம் அவர்களுடைய சஃபாத்திற்கு சொந்தக்காரர்களாக பெருமானாருடைய கரம் பிடித்தே சொர்க்கம் செல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு அல்லா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக